ஹலோ வணக்கம், Mithunkima YouTube channel. நம்மளுடைய சேனல் யாராச்சும் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? ஆதரவு கொடுங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வீட்டுக்கு தான் போக போகிறோம். அவங்க வந்து வீடு கிரகப்பிரவேசம், அதுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நம்ம இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? போலாமா? என் வண்டி ஃப்ரீயாக தான் தெரியல, என் சாவி காணவா?
சாவி எங்க?
வாங்க வாங்க வாங்க.
அப்போ அம்மா வண்டி எடுத்துக்க, மாத்திக்கோ, அது எமர்ஜென்சி.
உள்ள வாங்க.
சரி, பை.
ஹாய் சொல்லுங்க.
கடைக்கு போயிட்டு வரேன்.
ஹாய். ஹாயா சொல்லிட்டு போடா.
ஆ
யூடியூப்ல இது எடுக்கிறாங்களா? ஹாய் சொல்லிட்டு போடா.
அதான் சொல்லிட்டேனே.
ஆள் கெஸ்ட்டுங்கெல்லாம் வந்தாங்கன்னா இங்கே அப்படியே படுக்கலாம், அப்படியே இங்கே போயிடலாம்.
மூணு வச்சுக்கிறாங்க.
அதே மாதிரி இந்த ரூமில் வந்தாங்கன்னா இங்கே இது பண்ணிக்கலாம். அதுக்கோசரம் வெளியே இருந்து உள்ளே வர முடியாதுல்ல. அதனால் பரவாயில்ல, வீட்டை வாசலை கட்டி. ஒரு பையன் ஒரு பொண்ணா அந்த பாப்பாவுக்கு பொண்ணா?
இப்பதான் பொண்ணு பிறந்துச்சு.
மாமாவா?
அக்கா, என்னையும் பிடிச்சிருக்கா?
நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா இருந்தாலும் பரவாயில்ல.
சொல்லிடுங்க.
ஹாய் சொல்லுங்க.
போட்டோ எடுக்கிறியா?
இது வேறயா? நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாரும் வாழ்த்து தெரிவிச்சிருங்க. நியூ வீடு கஷ்டப்பட்டு கட்டி இருக்கிறாங்க, சரிங்களா?
இப்படி வந்துடுறியா பாரு. அங்க நின்னு எத்தா நல்லா இருக்கும்.
இதுதான் சமையல் ரூம். சமைச்சிக்கலாம், எல்லாம் பால் பொங்கிக்கலாம், டீ வச்சுக்கலாம், காஃபி போடலாம், எல்லாமே பண்ணலாம் சமையல் ரூம்ல. மாறி மாறி போட்டோ எடுத்துகிட்டே இருக்காங்கப்பா.
மாடி மேலே போயிட்டு சாப்பிட உக்காருங்க சாப்பிட்றதுக்கு.
அதனால அது என்ன பண்ணுவாங்க?
இந்தம்மா என் மூஞ்சி நல்லா இல்லம்மா, அந்த பக்கமா எடுமா, நான் பைய பொண்ணுமா நானு.
கூட சுத்தி சுத்தி எடு.
இல்ல அப்புறம் என்ன?
தனியா தோண்டி பட்டேன்.
வாடா இங்க எத்தனை வாடா, நான் எங்க எடுத்துட்டு போறேன்?
அது அதுக்கு மறுநாள் ஒருத்தருக்கு அது வேலையா?
பெரிய கத்துக்குதுமா.
இந்த இது பண்ணா அவன் தண்ணி இங்க வைக்கிறானான்னு பார்த்தா எடுத்துக்கிட்டு போயிட்டா பாருப்பா. ம் தங்கச்சி நானு. எங்க மாமா பொண்ணு ரெண்டாவது ஆள் கொடுக்குறோம்.
தட்டு கொடுக்குறாங்க காலையில சொல்லிக்கிட்டே கேலி பண்ணி நினைச்சேன் நான்.
வாங்கப்பா, எல்லாம் சாப்பிடலப்பா, சீட்டுக்குது, வாங்க வாங்க. எங்கள் அத்தைலாம் வந்திருக்கோம். அவங்க பேரனுக்கு வந்து பீஸ் கட்ட வந்திருக்குறாங்க, பார்த்துக்குங்க. பீஸ் கட்டிட்டு அப்படியே வீட்டுக்கு போக போகிறோம். பாய்.